புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட செம்மணி மனித புதைகுழியானது இலங்கையில் இதுவரை அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூடுகளின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நாட்டின் இரண்டாவது பெரிய புதைக்குழியாக மாறியுள்ளது இரண்டாம் கட்ட அகழ்வாய்வின் முப்பத்தி நான்காவது நாளான நேற்று செம்மணி மனித புதைகுளியில் மேலும் பதினாறு பேரின் எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டன அகழ்வு தளத்தை பார்வையிட்ட ஊடகவியலாளர்கள் குழந்தையனுடையது என சந்தேகிக்கப்படக்கூடிய எலும்புகளை கண்டுள்ளனர் எனினும் தடையவியல் பரிசோதனைக்கு பின்னரே இது தொடர்பில் உறுதிப்படுத்தப்படும் என சட்டத்தரணி ரனிதா தெரிவித்தார் செம்மணி புதைகுழியிலிருந்து ஒரே நாளில் அதிக எண்ணிக்கையிலான உடல்கள் நேற்று அடையாளம் காணப்பட்டன செம்மணி மனித புதைகுழி வளாகத்தில் இருந்து இதுவரை குழந்தைகள் உட்பட அடையாளம் காணப்பட்டுள்ளன முப்பத்தி இரண்டு நாட்கள் இரண்டாம் கட்ட அகழ்வாய்வின் பணிகள் மேற்கொள்ளப்பட்ட ஆகஸ்ட் ஆறாம் தேதி முதல் பணிகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது செம்மணி மனித புதைகுழியிலிருந்து சிறுவர்கள் உட்பட நூற்றி ஐம்பது பேரின் எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டு நீதிமன்றத்திடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தன பதினெட்டு நாட்களின் பின்னர் அகழ்வாய்வுகள் நேற்று முன்தினம் மீண்டும் ஆரம்பமாகிய போது ஸ்கேன் பரிசோதனைக்கு அமைய அகழ்வு தளத்தை விரிவுபடுத்தும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டன இலங்கையில் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட மிகப்பெரிய மனித புதைகுழி மன்னாரில் உள்ள சதோச மனித புதைகுழியாகும் அங்கு இருபத்தி எட்டு சிறுவர்களின் எலும்புகள் உட்பட முன்னூற்றி எழுபத்தி ஆறு எலும்புக்கூடுகள் அகழ்ந்து எடுக்கப்பட்டன இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் இலங்கையில் கண்டுபிடிக்கப்பட்ட மூன்றாவது பெரிய புதைகுழியாக கருதப்படும் மாத்தலை வைத்தியசாலைக்கு அருகில் உள்ள ஒரு இடத்திலிருந்து நூற்றி ஐம்பத்தி ஐந்து எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டன இலங்கையின் நான்காவது பெரிய மனித புதைகுழியான கொழும்பு துறைமுக மனித புதைகுளியிலிருந்து குறைந்தது எண்பத்தி எட்டு பேரின் எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளதோடு அதன் அகழ்வு பணிகள் இடைநிறுத்தப்பட்ட ஐந்தாவது பெரிய புதைகுழி மன்னாரில் உள்ள திருக்கேதீஸ்வரம் புதைகுழியாகும் அங்கு இரண்டாயிரத்தி பதிமூன்றில் எண்பத்தி இரண்டு மனித உடல்களின் எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன கொக்கு தொடுபாய் மனித புதைகுழியின் அகழ்வாய்வு பணிகள் நிறைவடைந்த நேரத்தில் ஐம்பத்தி இரண்டு நபர்களின் எச்சங்கள் மீட்கப்பட்டன